அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஆகாய் 1வது அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அன்றாடம் நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கும்பொழுது நாம் இடறி போகாமல் இருப்பதற்கு அது நமக்கு வழிவகுக்கிறது. நீதிமொழிகள் புத்தகத்தில் ஞானி மிக அழகாக எழுதுகிறார். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமான்கள் அவ்வளவாக தங்களுடைய பாதைகளை செவ்வையாக வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். ஆனால் துன்மார்க்கரோ இடறுவது இன்னது என்று அறியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பாதை காரிருளை போல இருக்கும். நாம் நடக்கிற பாதைகள் எப்படியாக இருக்கிறது என்று நம்மை நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாதை ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறதா? செவ்வையான பாதையாக இருக்கிறதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் செய்கிற எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானதா? நாம் பேசுகிறவைகள் ஆண்டவருக்கு பிரியமானவைகளா? நான் பார்க்கிற பார்வைகள் ஆண்டவருக்கு பிரியமானதா என்று சொல்லி அவ்வப்போது நம்முடைய பாதைகளை அலசி ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி யாரெல்லாம் தங்களுடைய வழிகளை அலசி ஆராய்ந்து பார்க்கிறார்களோ அவர்கள் பாதையெல்லாம் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அதனால் தான் இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் மகனே, என் வார்த்தைகளை கேள், என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், உன் கால்நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரைப்பட்டிருப்பதாக, வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக என்று சொல்லி ஞானி மிக அழகாக இந்த பகுதியில் எழுதி கொண்டு வருகிறார். யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் ஆயி பட்டணத்தின் மீது யுத்தத்துக்கு போகிறார்கள். மிக சிறிய பட்டணம் தான், ஆனால் அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து தங்களை அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களிடத்தில் இருக்கிற சிறு சிறு குறைகளை எல்லாம் அவர் காட்டுகிறார். அப்பொழுது அதை சரி செய்த போது ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். அதனால்தான் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தம் உள்ளதாக, சரியானதாக, பிரியம் உள்ளதாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சங்கீதக்காரன் இதை மிக அழகாக சொல்கிறார். உமக்கு பிரியமானதை செய்ய உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. எத்தனை அழகான ஒரு ஜெபம் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். ஆகையினால நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறதா, செம்மையாய் இருக்கிறதா, வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்திருக்கிறேனா, எங்காவது நான் தவறு செய்திருக்கிறேனா என்று சொல்லி நம்மை நாம் அலசி பார்த்து சரி செய்து கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.